பண்டிதர். அவருடைய செய்திகளை கேளுங்கள், கருத்தாழம் இருக்கும். அவருடைய வேத பாடங்கள் ரொம்ப கருத்தாழம் உள்ளது. எனவே நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பிலே அதை சரியாய் பயன்படுத்துங்கள். ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மூன்று வார்த்தை சொல்கிறேன். சாங்டிஃபை, ரெண்டாவது பிரிவிட்டி என்று சொல்வார்கள். அதனுடைய கருப்பொருள் என்னவென்றால் அதை சரியாய் பயன்படுத்துங்கள், சரியாய் பயன்படுத்துங்கள். எவ்வளவு காலம் உங்களுக்கு எனக்கு கொடுக்கப்படுகிறது தெரியாது. Sanctify your time. அடுத்த ஒரு வார்த்தை அதிகமாய் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை அல்ல, பிரேவிட்டி என்ற வார்த்தை. அது சரியா, அதாவது அதை சரியாக பயன்படுத்தும் விதம். சரியாய் பயன்படுத்துங்கள். ஒரு பொருளை சரியாய் பயன்படுத்தாவிட்டால் பாழாய் போகும். உங்கள் நேரத்தை சரியாய் பயன்படுத்தாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையே பாழாய் போகும், வீணாய் போகும், அது விரயமாய் போகும், அது யாருக்குமே பயன்படாது. என்னுடைய மூன்றாவது குறிப்பு, the urgency of the time, காலத்தின் அவசரம். யோசித்து பாருங்கள், காலத்தின் அவசரங்கள், காலங்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. சார் திரும்பி பாருங்களேன், உங்களுடைய இளமை, உங்களுடைய வாலிப பருவம், இன்றைக்கு உங்களுடைய அதாவது ஒரு முதிர்ச்சி, அதாவது முதிர்ந்த ஒரு வயது, முதியோர் பென்ஷன் வாங்குற நேரம், இதெல்லாம் காலங்கள் எவ்வளவு வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய 17வது வயதில் இயேசுவை சந்தித்தேன். 55 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிவிட்டது. அன்பானுள்ளே, காலங்கள் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. யோசித்து பார்க்கிறேன். நான் சொன்ன இந்த வார்த்தை, the urgency of the time, நேரத்தினுடைய காலத்தின் அவசரத்தை புரிந்து கொள்ளுங்கள். காலம் புனிதமானது, காலங்கள் மேன்மையானது, காலங்கள் உன்னதமானது. இது எனவேதான் அன்பானவர்களே, இது கர்த்தர் தந்த காலங்கள். நம்முடைய காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. எனவே my times are in thy hands. எனவே தேவன் தந்த காலங்களை தேவனுக்கென்று பயன்படுத்துவோம். என்னுடைய இரண்டாவது குறிப்பு என்னவென்றால், மேக்சிமைஸ் your time. உங்கள் நேரங்களை வரையறுத்துக் கொள்ளுங்கள். நீ யாரை கேட்டாலும் சொல்றது வார்த்தை, நேரமே இல்லை, வேதம் வாசிக்க நேரம் இல்லை, சாலை போக நேரம் இல்லை, ஊழியம் செய்ய நேரம் இல்லை. நான் அநேகரை கேட்பேன், எனக்கு நெருக்கமானவர்களை கேட்பேன், என்னோட விசுவாசிகளை கேட்பேன், செய்தி கேட்குறீங்களா இந்த ஊடகத்தில், இந்த இல்லாவிட்டால் யூடியூப்ல, டிவி சேனல்ல? அன்பானவர்களே, கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை கிறிஸ்தவர்களை பார்ப்பதில்லை. கிறிஸ்தவர்கள் தான் கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை பார்ப்பதில்லை, மற்ற எல்லாரும் பார்க்கிறார்கள். யோசித்து பாருங்க, சமைத்துப்பார், சிரித்துப்பார், அவங்க பட்டிமன்றங்கள், இந்த வாதங்கள், விவாதங்கள், அது நமக்கு தேவையற்ற ஒன்று. செய்திகளை பாருங்கள், தேவையற்ற அது கூட மேக்சிமைஸ்.